Welcome to Sri Vinayaka Real Estate channel. நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி தோட்டம் 24 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் வந்து நிறைய பல வகையான மரங்கள், பழ மரங்கள், மரக்கன்றுகள் போன்ற அனைத்துமே இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ் கிட்டத்தட்ட ஒரு 1000 அடியிலேருந்து 1200 அடி அகலம் வருங்க. அந்த 1200 அடி அகலத்திலேருந்து சென்டராக பார்த்தீங்கன்னாக்கா நேராக பாருங்கள், 30 அடி குறையாமல் சாலை வசதி இவர் தோட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு அமைச்சிருக்காருங்க. ஆனால் தார் சாலை முகப்புலேயே தான் இருக்குது இடம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குங்க. தார்ஸ் வீடு, பண்ணை வீடு ஒரு சுமார் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கும். அது மாதிரி கார் பார்க்கிங் வசதி பார்த்திங்கன்னா அது ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அது இல்லாமல் நாட்டுக்கோழி, இந்த கின்னி கோழின்னு சொல்லுவாங்க, அது இந்த மாதிரி கோழிகள் வளர்த்துறதுக்கு உண்டான ஒரு 2 செட்டு வசதி இருக்குது. 24 ஏக்கருமே முழுவதுமாக சொட்டு நீர் பாசன வசதி அமைச்சிருக்காருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 போரு, 2 7.5 HP free சர்வீஸோடு இருக்குங்க. டைரெக்டாக தண்ணி பாயும், 24 ஹவர்ஸும் கண்டினியூவாக மோட்ரு ஓடும். அந்த அளவுள்ள நல்ல தண்ணீர் வசதி இருக்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு 24 ஏக்கருமே ஃபார்மிங் நீட்டாக இந்த அளவுக்கு பண்ணி பராமரிக்க முடியாதுங்க. பாருங்கள், நல்ல தண்ணீர் வசதி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்சமயம் ஒரு 450 தென்னை மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாலை விட்டுருதுங்க. காப்புக்கு வந்துருச்சு. ஒரு ஒரு மரமாக இப்போ தான் பாலை விட்டுட்ருக்கு. 450 மரம். மீதியெல்லாம் கொஞ்சம் இலை மரமாகவும் இருக்குது. பாருங்கள், இதுதான் அந்த நாட்டுக்கோழி வளர்த்துக்கு உண்டான ஷெட்டுங்க. இது ஒன்று பாருங்கள், அங்கே ஃப்ரண்டில் ஒன்று இருக்குது. பாருங்கள், எவ்வளோ கோழி வளர்த்துட்ருக்காருன்னு பாருங்கள். அதனால் நம்ம இதில் வந்து சூப்பராக இடையில வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு பண்ணை கூட இதிலே வச்சுக்கலாம், நாட்டுக்கோழி வளர்த்தலாம், எல்லாமே நீட்டாக செய்யலாங்க. அந்த அளவுல அருமையான செம்மண் பூமி, நல்ல தண்ணீர் வசதி சூப்பராக இருக்குது. இதில் வந்து மேலும் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, சுற்றிலும் டைமண்ட் கம்பி வேலி, அதாவது டாட்டா டைமண்ட் கம்பி வேலி அமைக்கப்பட்டு 16 அடி அகல கேட் வசதியோடு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பெரிய டாரஸ் வண்டி வேணாலும் இதில் கொண்டு போய் நம்ம நீட்டாக உள்ளே கொண்டு போய் வளைச்சிட்டு லோடு ஏற்றிட்டு போகிற அளவுக்கு இருக்குங்க. இதுதாங்க அந்த பண்ணை வீடு, கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது. இது இன்னொரு கோழி ஷெட்டுங்க. அதனால் தண்ணீர் எந்த பிரச்சனையுமே இல்லை. அருமையான தண்ணீர் வசதி, நல்ல செம்மண் பூமி. நிறைய பேர் நம்மகிட்ட செம்மண் பூமி கேட்டிருந்தீங்க. பாருங்கள், எவ்வளோ கோழிகள் இருக்குது பாருங்களா. நூற்றுக்கணக்கான கோழிகள், நாட்டுக்கோழிகளுங்க இது எல்லாமே இருக்குது. மற்றபடி இதில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 16 ஏக்கர் வந்து ஃபுல்லாக வந்து தென்னங்கன்றுகள் நடவு பண்ணியிருக்காரு. ஒரு 5 ஏக்கர் அளவுக்கு மாங்கன்றுகள் இருக்குது, மாமரங்கள் இருக்குது. ஒரு 1.5 ஏக்கர் பார்த்திங்கன்னா முந்திரி தோப்பு அமைச்சிருக்காருங்க.
அது இல்லாமல் 1 ஏக்கர் அளவுக்கு மழை நெல்லின்னு சொல்கிறோம்ல, அந்த பெரிய நெல்லி சுகருக்கெலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த நெல்லிக்காய் நடவு செய்திருக்காரு. இதில் ஊடு பயிராக பார்த்திங்கன்னா சைடில் எல்லாமே லைனாக உங்களுக்கு தேக்கு மரம் பார்த்திங்கனாக்கா ஒரு 1500 நடவு பண்ணியிருக்காரு. மகாகனி ஒரு 1200 இருக்குங்க. செம்மரம் ஒரு 500 இருக்குது. அதே மாதிரி தாண்டிக்காய், அதாவது நாட்டு மருந்துக்கு யூஸ் பண்ணுவாங்க, அந்த தாண்டிக்காய் கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 வச்சுருக்காரு. இந்த ஆப்பிரிக்கன் பிளாக் வுட் அப்படின்ற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 வச்சுருக்காருங்க. அதனால் பார்த்திங்கன்னா இவ்வளோ வசதிகளோடையும் நீட்டாக பராமரிப்பு பண்ணி அருமையாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி ரெட் சாயில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இதில் இன்னும் ஒரு 2 இயர்ஸில் பாக்கி உள்ள தென்னங்கன்றுகள் எல்லாமே காப்பு வந்துருங்க. அதனால் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் முதலீடு செய்து வச்சோம்னா ஃப்யூச்சரில் நல்ல ஒரு பல லட்ச ரூபா மதிப்பும் உயரக்கூடிய இடமும் கூட, அது மாதிரி வருமானம் வரக்கூடிய இடங்க. பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். சூப்பரான இடம் உங்களுக்கு இன்றைக்கி காமிச்சிருக்கேன். பாருங்கள், சுற்றிலும் கம்பி வேலி நீட்டாக பண்ணி அருமையாக வச்சுருக்காரு. இது வந்து 1 ஏக்கர் விலை இப்போ அவர் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 37 லேக்ஸ் சொல்லியிருக்காரு. 37 லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காருங்க. அது ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குங்க. அதனால் டைரெக்டாக ஓனர்கிட்ட போய் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அதனால் நீங்கள் இடம் பிடிக்குது, வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இடம் நேரடியாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். இது மாதிரி இது வந்து கரூர் மாவட்ட எல்லை குளித்தலை பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. குளித்தலையிலேருந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவு வரும். அதனால் தார் சாலை முகப்பிலேயே அமைஞ்சிருக்கு. அருமையான இடம், முதலீடு செய்ய ஏற்ற சூப்பரான இடமும் கூட. பாருங்கள் எவ்வளோ பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காரு பாருங்கள். அதனால் நேரடியாக உங்களுக்கு பிடிக்குதுனாக்கா நேரடியாக வாங்க, சைட் விசிட்டிங் பார்த்துருவோம். பார்த்துட்டு ஓனர் அங்கேயே இருக்கார், இல்லைன்னா வெளியில் இருந்தாலும் வர சொல்லிடலாங்க. பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.